வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு ரொம்ப ஈஸியான குழம்பு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது புதுசாக ட்ரை பண்ணுறவங்க கூட இந்த குழம்பு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த குழம்பு சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி கெஜாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணால் மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த குழம்பு செய்யறதுக்கு நான் வந்து ஒரு முருங்கைக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு 5 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் ஒரு மீடியம் சைஸ் முருங்கைக்காய் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன் நான். கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கலாம். பாத்திரம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. 3 ஸ்பூன் 4 ஸ்பூன் கூட ஊற்றிக்குங்க எண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ தட்டி வச்சுருக்க பூண்டும் கருவேப்பிலையும் ஒன்றா போட்டுக்கலாம். கருவேப்பிலை பூண்டும் நல்லா எண்ணெயில் பொரியணும், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா பூண்டெல்லாம் பொரிஞ்ச உடனே இப்போ வெங்காயம் தக்காளி ஒன்றா போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும், நல்லா சுருங்க வதங்கணும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காவை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காயை நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இது கூட வேறு எந்த காயும் தேவையில்லை, ஏன்னா முருங்கைக்காவோட டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். வேறு காய் போட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டு வந்துடும் முருங்கை குழம்புல. வெறும் முருங்கைக்காய் போட்டு வைங்க இப்போ, ஏன்னா முருங்கைக்காய் சீசன் பாருங்களேன், ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இப்போல்லாம். இப்போ முருங்கைக்காய் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் 3 ஸ்பூன் மிளகாய்த்தூள் போடுறேன். நான் குழம்பு மிளகாய்த்தூள் தான் நான் போடுறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சள் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம் பாருங்கள். மிளகாய் தூள்லாம் போட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். முருங்கைக்காய் வேகட்டும். நல்லா நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா கலந்து கொடுத்துக்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க.
நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நீங்கள் தேங்காய் அரைச்சி கூட ஊற்றலாம். இதில் ஒரு 3 பத்தை தேங்காய் அரைச்சி ஊற்றிக்குங்க. என்கிட்ட இந்த பவுட்ரு இருக்குது. இது தேங்காய் பால், நீங்கள் பால் எடுத்து ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நான் இந்த பவுட்ரு இருக்கிறதுனால அந்த பவுட்ரு ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். போட்டுட்டு வார்ம் வாட்ரு ஊற்றிக்குங்க. லைட்டாக வெது வெதுப்பான தண்ணியில் வந்து நல்லா கலந்து வச்சுக்குங்க. இப்போ நல்லா முருங்கைக்காய் வெந்திருக்கு பாருங்களேன். குழம்பு நல்லா கொதித்து முருங்கைக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்கு பாருங்கள் குழம்பு. இப்போ வந்து இந்த பவுட்ரு கரைச்சதை எடுத்து போட்டுக்கலாம். என்கிட்ட இந்த பவுட்ரு இருக்கிறதுனால போடுறேன். நீங்கள் இல்லைன்னா தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம், இல்லை தேங்காய் பால் எடுத்து கூட ஊற்றிக்கலாம். நீங்கள் ரொம்ப சிம்பிளான குழம்பு இதை சீக்கிரம் செஞ்சிடலாமா? 10-15 நிமிஷத்துல இந்த குழம்பு செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியான குழம்பு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் செய்து பாருங்கள். இந்த குழம்பு சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு அருமையாக இருக்கும் இந்த குழம்பு. அவ்வளோதான், குழம்பு ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் தனித்தனியாக உருளைக்கிழங்கு போட்டு வைக்கலாம், அவரைக்காய் போட்டு வைக்கலாம், அந்த குழம்பு கத்திரிக்காய் போட்டு வைக்கலாம். தனித்தனியாக வைங்க. எல்லா காயும் கலந்து வச்சிங்கன்னா அது கதம்ப குழம்பு ஆகிடும் உங்களுக்கு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். ஏதாவது ஒரு காய் போட்டு வச்சிங்கன்னா அந்த காயோட டேஸ்ட் அந்த குழம்புல வரும், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக பண்ணலாம் குழம்பு, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதோட அளவில் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்கங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. அப்படியே லைக் பண்ணுங்கள். வணக்கம்.